சூப்பரான ரயில்வே செக்டார் ஸ்டாக்கை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரயில்வே செக்டார் அப்படிங்கிறது நல்ல ஒரு குரோத்தில் தான் இருக்கும். அதுவும் இந்தியா மாதிரி வளர்ந்து வரும் நாட்டில் ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செக்டராக இருக்கும். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அடுத்த பத்து வருஷம் ரயில்வே செக்டாரு நிறைய க்ரோத் ஆகிறதுக்கு நிறைய பிளான் இருக்குது. நிறைய மெட்ரோ ட்ரெயின் வரப்போகுது. நிறைய புல்லட் ட்ரெயினும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண வந்து போகிறாங்க. ஆல்ரெடி புல்லட் ட்ரெயின் ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. இன்னும் போக போக நிறைய ப்ராஜெக்ட்டு நம்ம இந்தியாவில் வந்து பண்ண போகிறாங்க. இதனால் ரயில்வே செக்டார் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத்தில் இருக்கும். ரயில்வே செக்டாரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கும் நிறைய க்ரோத்தில் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவோட அடுத்த பத்து வருஷத்து க்ரோத்தை பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் நிறைய பேர் ட்ராவல் பண்ணுவாங்க. இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏழு பில்லியன் பேசஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது அடுத்த பத்து வருஷத்தில் வருஷ வருஷம் ஆறு டு எட்டு பர்சன்டேஜ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா பாரத் ட்ரெயின்ஸு, அதாவது வந்தே பாரத் தான், வந்தே பாரத், புல்லட் ட்ரெயின்ஸு, மெட்ரோ எல்லாமே எக்ஸ்பேன்ஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இன்னமும் அதிகமான பீப்புள்ஸு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரைட் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருபத்தி ஒம்பது பர்சன்டேஜ் இருக்குது. அதாவது கூட்ஸு ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறது தான். நம்ம இந்தியன் ரயில்வேஸை பொறுத்த வரைக்கும் பேசஞ்சரை விட கூட்ஸில் தான் அவங்களுக்கு அதிகமான லாபம் கிடச்சிட்ருக்கு. ஏன்னா ஒரு ட்ரெயினில் ஒரே நேரத்தில் அதிகமான கூட்ஸை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து கொண்டு போக முடியும். இப்போதைக்கு இருபத்தொம்பது பர்சன்டேஜ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் அதிகமாக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நம்மளோட எலக்ட்ரிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது இப்போதைக்கு. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜின்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கரண்ட்டுக்கு மூவ் ஆகிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் எலக்ட்ரிஃபிகேஷனாக மாற்றணும் அப்படின்ற மாதிரி டார்கெட்டை வச்சுருக்காங்க. அடுத்தது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ட்ராக்கு நம்ம இந்தியாவில் இருக்குது. முப்பதாயிரம் வாகன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு அடுத்த பத்து வருஷத்தில் ஆயிரம் புது ட்ரெயினு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புல்லட் ட்ரெயின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஓப்பன் ஆகிறதுக்கு பிளான் வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது சேஃப்டி அண்ட் டெக்னாலஜிஸை பொறுத்த வரைக்கும் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ட்ரெயின் ஏதாவது வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கு. அது இப்போதைக்கு எண்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. அதை இன்னமும் ஏஐலாம் யூஸ் பண்ணி அதே மாதிரி ஸ்மார்ட் டிக்கெட்டிங், மெயின்டெனன்ஸு எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணுறதா ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது புள்ளி ஏழு பில்லியன் யூஎஸ் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது. அது வந்து மல்டி ட்ரில்லியன் ருபீஸாக வந்து மா மாற்ற போகிறாங்க. அப்படின்னா இன்னும் போக போக கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ரயில்வேஸ்க்கு நிறைய அமௌண்ட்டு வந்து ஒதுக்குவாங்க. இந்த அளவுக்கு அடுத்த பத்து வருஷத்தில் நம்ம இந்தியன் ரயில்வேஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ ஆக போகுது. க்ரோத்துக்கான முக்கியமான காரணம் என்னென்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ் வந்து பார்த்தோம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ மும்பையில் இருந்து நம்ம சென்னைக்கு ஏதாவது ஒரு ப்ராடக்ட், அதாவது என்ன லோடு மாதிரி இருக்கட்டும், ஒரு லாரியில் கொண்டு வரதுக்கும் அதுவே ஒரு ட்ரெயினில் வர்றதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அமௌண்ட் வந்து சேவ் ஆகும். ஏன்னா இப்போ ஒரு ட்ரெயின் அங்கேருந்து வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பெட்டி நூறு பெட்டி வந்தால் கூட ஒரு பெட்டிக்கு ஒரு லாரி எடுத்து வரக்கூடிய ப்ராடக்டை அனுப்புனா கூட ஒரு ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது லாரி அறுபது லாரிக்கு தேவையான ப்ராடக்டை மும்பையிலேருந்து நம்ம சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துடுவாங்க. அப்படி கம்பேர் பண்ணும்போது லாரியை விட ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான காஸ்ட் தான் தேவைப்படும். அதை தான் இன்னமும் க்ரோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம கவர்மெண்ட் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஃபிகேஷன் தான். கார்பன் எமிஷன் வந்து கம்மி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபியூயல் காஸ்ட்டு இப்போ நம்ம கவர்மெண்ட்டுக்கு வந்து அதிகமாக வந்து தேவைப்படுது. அதனால் ஃபுல்லாக எலக்ட்ரிஃபிகேஷனாக மாற்றிட்டாங்கன்னா கரண்ட்டோட காஸ்ட் ரொம்ப கம்மி. அதுக்கு அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Mumbai to Ahmedabad bullet train project போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணலான்ட்டு இருக்காங்க. அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் புல்லட் ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு வர ஆரம்பிக்கும். அதேமாதிரி மெட்ரோ ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மெட்ரோ ட்ரெயின் வந்து பிளான் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட நூறு சிட்டியில் மெட்ரோ ட்ரெயின் வரப்போது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ளே அது வந்து முடிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. டிஜிட்டலாக பார்க்கும்போது smart ticketing, A I based scheduling, maintenance எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலாக மாற்ற போகிறாங்க. அப்படின்னா இந்த செக்டாரில் இருக்கக்கூடிய என்னென்ன கம்பெனி இதில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட் ஆகும்னா நம்ம பார்த்த இந்த அஞ்சு செக்மெண்ட்டுக்கு கீழே இருக்க நிறைய கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இதனால் வந்து பெனிஃபிட் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கும் இருக்குது. என்ன ரிஸ்க்குனா இப்போ வந்து லேண்ட் வந்து இப்போ ஒரு இடத்துல புதுசாக ஒரு ரயில் ட்ராக் வரப்போகுதுன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் வந்து அக்விசிஷன் பண்ண நிறைய அமௌண்ட்டு தேவைப்படும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக நிறைய அமௌண்ட் வந்து ஒதுக்கணும். அதுக்கப்புறம் ரயில்வே செக்டரை காம்படிட்டர் யார் அப்படின்னா ரோடு பை ஏர் தான். அதாவது பஸ்ஸு ஃப்ளைட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து காம்படிட்டராக வந்து இருப்பாங்க. டெக்னாலஜி அடாப்ஷனை பொறுத்த வரைக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் வந்து எடுத்துக்கும். அதுக்கு நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ண பண்ண வேண்டி வரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க்காக இருக்கும். ஆனால் இந்த ரிஸ்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ரிஸ்க் தான். போக போக இந்த ரிஸ்க் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிடுவாங்க. கவர்மெண்ட் அப்படிங்கிறனால மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பிளானை எக்ஸிக்யூட் வந்து பண்ணிடுவாங்க. நார்மலாகவே நம்ம ரயில்வே செக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குரோத்தாக ஆக போகுது. அதுலேயே நம்ம குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா Vande Bharat and metro train வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் புதுசாக நம்ம இந்தியாவில் நிறைய வரப்போகுது. புல்லட் ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுசு. வந்தே பாரத் ஆல்ரெடி இருக்குது. அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் வந்து வந்தே பாரத் ப்ளஸ் புல்லட் ட்ரெயினில் வந்து வைக்கலாம். ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் வந்தே பாரத் புல்லட் ட்ரெயினில் அதிகமாக வரும்போது அதை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய கம்பெனி இதனால் வந்து பெனிஃபிட் ஆகும். வந்தே பாரத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா பிஇஎம்எல் லிமிடெடு இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கோச்சஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால நிறைய பெனிஃபிட்டு இவங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா Vande Bharat train plus bullet ட்ரெயினுக்கான project வந்து எடுத்திருக்காங்க. அதாவது வந்தே பாரத் ட்ரெயினும் இவங்க வந்து பண்ண போகிறாங்க. புல்லட் ட்ரெயினுக்கு தேவையான அந்த கோச்சஸும் இவங்க வந்து பண்ண போகிறாங்க. அடுத்த அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிட்டாகர் ரயில் சிஸ்டம் இவங்களும் பார்த்தீங்கன்னா கோச்சஸ் அண்ட் மெட்ரோ ட்ரெயின் தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது மேத்தா செர்வோ டிரைவர்ஸு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்தே பாரத்துக்கு தேவையான அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இவங்க தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அடுத்தது சிமெண்ட்ஸ் இந்தியா இவங்க வந்து சிக்னலிங் அண்ட் எலக்ட்ரிஃபிகேஷனில் இருக்காங்க. அடுத்தது ஆர்விஎன்எல் இவங்க பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்காங்க. Texmaco rail and engineering limited இவங்க வாகன்ஸ் அண்ட் சிக்னலிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஜூபிட்டர் வாகன்ஸ் லிமிடெட் வந்து பார்த்தீங்கன்னா ரோலிங் ஸ்டாக்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி எல்லாமே வந்தே பாரத் ட்ரெயினுக்கு வந்து பெனிஃபிட் வந்து டேரெக்டாக வந்து கிடைக்கும். அதே மாதிரி புல்லட் ட்ரெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஇஎம்எல் தான், முன்ன சொன்ன மாதிரி பிஇஎம்எல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஜப்பான் கம்பெனியோட சேர்ந்து புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது இர்கான் இன்டர்நேஷ்னலு, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்காங்க. அடுத்தது ஆர்விஎன்எல் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்காங்க. இங்கே பார்க்கக்கூடிய எல்லா கம்பெனியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் அண்ட் புல்லட் ட்ரெயினால் பெனிஃபிட் வந்து ஆக போகுது. நம்ம ஒரு செக்டாரில் இல்லைனா ஒரு கம்பெனியில் போய் முதலீடு பண்ணும்போது இந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்க்கணும். அதாவது அந்த செக்டாரோட க்ரோத் எவ்வளோ இருக்க போகுது, கவர்மெண்ட்டு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா எந்தெந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்க்கணும். இங்கே மொத்தம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கம்பெனி பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆறு கம்பெனி மட்டும்தான் இதுல இருந்து பெனிஃபிட் ஆகும் அப்படிலாம் கிடையாது. இன்னும் நிறைய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான கம்பெனிலாம் ரயில்வே செக்டரில் இருக்குது. அதில் வந்து நம்ம ஆறு மட்டும் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா R V N L Rail Vikas Nigam limited. Current price வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களோட ஒர்க்கு என்ன அப்படின்னா ரயில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரயில் எலக்ட்ரிஃபிகேஷன் பிரிட்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. Workshop, production unit, maximum railway செக்டரில் இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டு ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் தான் பார்த்தேன். மேக்ஸிமம் கொல்கத்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனில் இவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இருக்குது. சூப்பரான ஒரு கம்பெனியும் கூட. இன்னும் நம்ம ரயில்வே செக்டார் நல்லா க்ரோத் ஆக க்ரோத் ஆக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டர் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து ஃபுல் எலக்ட்ரிஃபிகேஷன் வந்து போகிறனால இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஃபிகேஷனில் தான் இருக்காங்க. அதனால் இவங்களுக்கான லாபம் அப்படிங்கிறது நிறைய வரும். லாஸ்ட்டு அஞ்சு வருஷத்தில் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு கிட்டத்தட்ட பதினஞ்சு மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிருக்கு. நான் இந்த ஸ்டாக்கை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு எழுபது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வாங்கி விற்றுட்டேன். இப்போ நல்லா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மார்க்கெட் கேப்பை பொறுத்த வரைக்கும் எண்பதாயிரம் கோடிக்கு மேலே வந்திருக்கு. ஸ்டாக்கோட பிஇ ரேஷியோ எழுபத்தி ஒன்றில் இருக்குது. இன்ட்ரெஸ்டி பி ரேஷியோ பதினெட்டில் இருக்குது. புக் வேல்யூ நாற்பத்தஞ்சு ரூபா எண்பது பைசா. டிவிடெண்ட் ஈல்டு ஜீரோ புள்ளி நாலு நாலு பர்சன்டேஜ். ஆர்ஓசிஇ வந்து பார்க்கும்போது பதினாலு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. ஆர்ஓஇ பதினாலு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. ஆர்ஓஐசி இருபத்தி நாலு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. ஓபிஎம் நாலு புள்ளி ஏழு ஜீரோ பர்சன்டேஜில் இருக்குது. இங்கே ஓபிஎம் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ அறுபத்தெட்டு ரூபாயில் இருக்குது. பிஜி ரேஷியோ பதினாலு புள்ளி அஞ்சு, டெப்டி ஈக்விட்டி ஜீரோ புள்ளி அஞ்சு ரெண்டு, ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது எட்டு புள்ளி நாலு ஆறில் இருக்குது. ஓவரால் அந்த ரேஷியோ வச்சு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஹை வேல்யூஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே செக்டருக்கு நல்ல ஒரு நியூஸ் வந்திருக்கு. யூனியன் பட்ஜெட் வேறு வரப்போகுது. அதனாலேயும் இப்போ இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் அதில் ஹையில் இருந்து நல்ல லோ ப்ரைஸ் தான் இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சிஏஜிஆர் வந்து பார்த்தா கூட லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் சேல்ஸ் க்ரோத் ஏழு பர்சன்டேஜ், ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு பர்சன்டேஜ் இருக்குது. இதுவே ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் எழுபத்தாறு பர்சன்டேஜ், அதாவது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தா கூட வருஷம் வருஷம் எழுபத்தாறு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜில் இருக்குது. பார்ப்போங்க, அப்படியே இன்க்ரீஸ் ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது I R F C Indian Railway Finance Corporation. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் கம்பெனியாக இருக்காங்க. இவங்க ஃபைனான்ஸ் ப்ளஸ் லீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே செக்டாருக்கு தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க அசட்டை கிரியேட் பண்ணுறது இல்லைனா ஏற்கனவே இருக்க அசட்டை அக்விசிஷன் பண்ணி அதை அப்படியே லீஸ்க்கே கொடுத்துருவாங்க. ரயில்வே செக்டாரை பொறுத்த வரைக்கும் அதிகமான காசு வந்து தேவைப்படும்.
ரயில்வே செக்டரில் என்ன ப்ராஜெக்ட் பண்ணாலும் சரி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அமௌண்ட்டு தேவைப்படுறனால இந்த கம்பெனிக்கு அது வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து ரயில்வே செக்டருக்கு தேவையான அசட்டு ப்ளஸ் அமௌண்ட்டு தான் இவங்க வந்து ஃபைனான்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் எந்த டெவலப்மெண்ட் ஆனாலுமே இந்த கம்பெனி வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் வந்து ஆகும். கரண்ட் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட்டு ஒரு அஞ்சு வருஷத்தில் நானூற்றி முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் அதிகமாக இருக்குது. மார்க்கெட் கேப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடிக்கு மேலே இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ இருபத்தி அஞ்சில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பி ரேஷியோ இருபத்தி மூணில் இருக்குது. புக் வேல்யூ நாற்பத்தி மூணு ரூபாய். டிவிடெண்ட் ஈல்டு ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ பர்சன்டேஜ். ஆர்ஓசிஏ பொறுத்த வரைக்கும் அஞ்சு புள்ளி எட்டு மூணு பர்சன்டேஜ், ஆர்ஓஇ பன்னெண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ், ஆர்ஓஐசி அஞ்சு புள்ளி எட்டு ஏழு பர்சன்டேஜ், ஓபி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜில் இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ எழுபத்தாறு ரூபா தொண்ணூறு காசில் இருக்குது. பிஜி ரேஷியோ பதினொன்று புள்ளி ஆறில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜி பிஇஜி ரேஷியோ வந்து அதிகமாக தான் இருக்குது. டெப்டி ஈக்விட்டி வந்து ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சில் இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி அப்படிங்கிறனால டெப்டி ஈக்விட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ப்ரைஸ் டு புக் வேல்யூ மூணு புள்ளி ஒன்று ஒன்றில் இருக்காங்க. ஓவரால் அந்த ரேஷியோ வச்சு பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான வேல்யூஷன் தான் இருக்குது. மேக்ஸிமம் இப்போ ரயில்வே செக்டர் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான வேல்யூஷன் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இவங்களோட சிஏஜிஆர் வந்து பார்த்தா கூட லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் பதினஞ்சு பர்சன்டேஜ் சேல்ஸ் க்ரோத்தும் ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் மூணு வருஷத்தில் அறுபது பர்சன்டேஜ், அதாவது மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தா கூட வருஷ வருஷம் அறுபது பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட பதினாலு பர்சன்டேஜில் இருக்குது. டிட்டாகர் ரயில் சிஸ்டம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் வாகன்ஸு, அதாவது அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. இப்போ நம்ம வந்து கூட்ஸு ட்ரெயின் போகும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்டி இருக்குல்ல, அந்த பெட்டி பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாகன்ஸ்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் passenger coaches, metro trains, train electrifical, steel casting, specialised equipment and bridges, ships எல்லாமே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் அண்ட் சேல்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பெனிஃபிட் ஆவாங்க. ஏன் அப்படின்னா இவங்க கூட்ஸு ட்ரெயின் கோச்சஸும் ரெடி பண்ணுறாங்க. அது கோச்சுன்னு கூட சொல்ல மாட்டாங்க, அந்த வாகன்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பேசஞ்சர் கோச்சஸும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ்ஸு மெட்ரோ ட்ரெயினையும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் இந்த செக்மெண்ட்டில் எது இம்ப்ரூவ் ஆனாலுமே இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். கிட்டத்தட்ட இவங்ககிட்ட இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க்கெட் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சஸ் அண்ட் வேகன்ஸில் வந்து இருக்குது. சூப்பரான ஒரு கம்பெனி. லாஸ்ட் ரெண்டு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் தொண்ணூத்தொரு பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப்பை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பிஇ ரேஷியோ அறுபத்தி ஒன்றில் இருக்குது. இன்ட்ரெஸ்டி பி ரேஷியோ ஐம்பத்தி ஏழில் இருக்குது. புக் வேல்யூ நூற்றி எண்பத்தெட்டு, டிவிடெண்ட் ஈல்டு ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்று பர்சன்டேஜ், ஆர்ஓசி பதினாறு பர்சன்டேஜ், ஆர்ஓஇ பதினோரு பர்சன்டேஜ், ஆர்ஓஐசி பதினஞ்சு பர்சன்டேஜ், ஓபி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜில் வந்து இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ இரநூறுபாவில் இருக்குது. பிஜி ரேஷியோ ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழில் இருக்குது. டெப்ட் ஈக்விட்டி ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சில் இருக்குது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ஏழு ஆறில் இருக்குது. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேல்யூஷன் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. பிஜி ரேஷியோவில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இவங்களோட சிஏஜிஆர் வந்து பார்த்தா கூட லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் சேல்ஸு க்ரோத்து கிட்டத்தட்ட பதினேழு பர்சன்டேஜில் இருக்குது. ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு பர்சன்டேஜில் இருக்குது. இவங்களோட சேல்ஸ் க்ரோத்து, ப்ராஃபிட் க்ரோத்து ரொம்ப நல்லாவே இருக்குது. முன்ன சொன்ன மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட்ஸ்லையும் இருக்காங்க, பேசஞ்சர்லையும் இருக்காங்க, எலக்ட்ரிஃபிகேஷன் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அதனால் இவங்களுக்கான லாபம் அப்படிங்கிறது அதிகமாக தான் வந்து கிடைக்கும். ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் எப்போ வாங்கியிருந்தாலும் லாபம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். இந்த கம்பெனியோட பேர் இதுக்கு முன்னாடி டிட்டாகர் வாகன்ஸ் லிமிடெட் தான் இருந்துச்சு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா டிட்டாகர் ரயில் சிஸ்டம்ஸ் லிமிடெட்னு வந்து மாற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆனிச்சு. இருந்தாலும் இப்போ நம்ம கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்க்கும்போது லாஸ்ட் ஒரு மூணு வருஷத்து தான் இது பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணோம். லாஸ்ட் ஒரு மூணு வருஷத்தில் அறுபத்தொரு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் ஒரு வருஷத்தில் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இன்னமும் வந்து டவுனாக தான் இருக்குது. ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. ஓவராலாக இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிஸ்னஸ் இருக்குது. நம்ம ரயில்வே செக்டர் க்ரோத் ஆக க்ரோத் ஆக இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத் ஆகும். அடுத்தது இர்கான் இன்டர்நேஷ்னல் லிமிடெடு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனியாக இருக்காங்க. மேக்ஸிமம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளெக்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் தான் எடுத்து வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ் அண்ட் ஹைவேஸில் வந்து இருக்காங்க. இவங்க infrastructure development company. Current price நூற்றி எழுபத்தெட்டு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவ் நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும், அதாவது ரயில்வேஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்தில் தான் இருக்கும். அதனால் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் வந்து ஆவாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இப்போ வரைக்கும் பார்க்கும்போது முந்நூற்றி இருபத்தொம்பது பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மார்க்கெட் கேப்பு பதினாறாயிரத்தி எட்நூறு கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ இருபத்தெட்டில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டில் வந்து இருக்குது. புக் வேல்யூ அறுபத்தெட்டு ரூபாயில் இருக்காங்க. டிவிடெண்ட் ஈல்டு ஒன்று புள்ளி நாலு எட்டு பர்சன்டேஜ். இன்ட்ரென்சிக் வேல்யூ நூற்றி ஐம்பத்தேழு ரூபாயில் இருக்குது. பிஜி ரேஷியோ அஞ்சு புள்ளி நாலு மூணில் இருக்காங்க. டெப்ட் ஈக்விட்டி ஜீரோ புள்ளி எட்டு ஜீரோவில் வந்து இருக்காங்க. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது ரெண்டு புள்ளி ஆறு ஜீரோவில் இருக்காங்க. ஓபிஎம் ஏழு புள்ளி நாலு மூணு பர்சன்டேஜில் வந்து இருக்காங்க. இவங்களோட ஆர்ஓசி பதினோரு பர்சன்டேஜ், ஆர்ஓஇ பதினோரு பர்சன்டேஜ், ஆர்ஓஐசி பதிமூணு பர்சன்டேஜ், ஓபி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி நாலு மூணு பர்சன்டேஜில் இருக்குது. நார்மலான ஒரு வேல்யூஷன் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இவங்களோட சிஏஜிஆர் வந்து பார்த்தா கூட லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் சேல்ஸ் growth பதினஞ்சு பர்சன்டேஜும் ப்ராஃபிட் growth பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு பர்சன்டேஜில் தான் இருக்குது. இது எல்லாமே கம்மி தான். இருந்தாலும் ரயில்வே செக்டரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா growth அப்படிங்கிறது இந்த மாதிரி நார்மலாக தான் வந்து இருக்கும். ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ், அதாவது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தா கூட வருஷம் வருஷம் முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்க்கும்போது பதினாலு பர்சன்டேஜில் வந்து இருக்குது. இந்த கம்பெனி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்கனால சூப்பரான ஒரு கம்பெனி தான். அடுத்தது பிஇஎம்எல். இவங்க ஹெவி எர்த் மூவிங் எக்யூப்மெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் அண்ட் சேல்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் இவங்க வந்து மைனிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரீஸ்க்கு, டிஃபென்ஸ் ஃபோர்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் வந்து ரெடி பண்ணி வந்து கொடுத்துட்ருக்காங்க. ப்ளஸ் ரயில்வே செக்டரை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ அண்ட் ட்ரெயினுக்கு கோச்சஸும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, steel, cement, power, construction, infrastructure செக்மெண்ட்டாக இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த கம்பெனி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Mumbai to Ahmedabad bullet train ப்ராஜெக்ட்டை இவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
நம்ம ரயில்வே செக்டார் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ ஆக ஆக அவங்களுக்கு தேவையான வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா புது புது டெக்னாலஜியில் தேவைப்படும். அதனால இந்த கம்பெனியோட க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மார்க்கெட் கேப்பை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பி ரேஷியோ முப்பத்தி நாலில் இருக்குது. ஆர்ஓசி பதினஞ்சு பர்சன்டேஜ், ஆர்ஓஇ பத்து பர்சன்டேஜ், ஆர்ஓஐசி எட்டு பர்சன்டேஜ், ஓபிஎம் பன்னெண்டு பர்சன்டேஜில் வந்து இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ முந்நூற்றி அறுபது ரூபாயில் இருக்காங்க. பிஜி ரேஷியோ ஒன்று புள்ளி ஆறு ஒம்போதில் வந்து இருக்குது. டெப்டி ஈக்விட்டி ஜீரோ புள்ளி ரெண்டு நாலில் இருக்காங்க. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்த்தா கூட அஞ்சு புள்ளி அஞ்சு எட்டில் இருக்காங்க. இவங்களோட சேல்ஸ் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். லாஸ்ட்டு பத்து வருஷத்தில் வெறும் நாலு பர்சன்டேஜ் தான் வந்து இருக்குது. ப்ராஃபிட் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் முப்பத்தாறு பர்சன்டேஜில் இருக்குது. அதேமாதிரி ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் முப்பத்தேழு பர்சன்டேஜ். இதுவே பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தா கூட வருஷம் வருஷம் பதினாலு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு பர்சன்டேஜ் வந்து இருக்குது. அடுத்தது Indian Railway Catering and Tourism Corporation Limited, அதாவது ஐஆர்சிடிசி தான். இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேல வந்து ட்ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணுறதுக்காக ஆப் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த கம்பெனி தான் இந்த கம்பெனி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோனோபோலியாகவே இருக்காங்க. இந்த கம்பெனி தான் நம்ம கவர்மெண்ட்டிட்ட இருந்து ஃபஸ்ட்டு அப்ரூவல் வந்து வாங்கியிருக்காங்க. அதாவது ட்ரெயின் டிக்கெட்டுக்கு வந்து புக் பண்ணுறதுக்கு. இவங்க டிக்கெட் மட்டும் கிடையாது, நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேஸ் அப்படிங்கிற வாட்டர் பாட்டில் தான் விற்பாங்க. அது எல்லாமே இந்த கம்பெனியோட தான். இவங்களுக்கு அதிகப்படியான ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்லேருந்து கிடைக்குது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் இவங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேட்டரிங், அதாவது ஃபுட்டில் வந்து இப்போ ரயில்வே ஸ்டேஷன் ப்ளஸ்ஸு ட்ரெயினுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டில் வந்து கொடுப்பாங்க. அதுலேருந்து இருபத்தேழு பர்சன்டேஜும், வாட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பர்சன்டேஜ், அதுக்கடுத்து டூரிசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்டேஜ். இப்போ டூரிசம்னா இப்போ இந்த ஐஆர்சிடிசி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து டூரிஸ்ட் பேக்கேஜ்லாம் வச்சிருக்காங்க. அதுலேருந்து ஒரு எட்டு பர்சன்டேஜ் வந்துட்டு இருக்கு. எப்படி பார்த்தாலும் ரயில்வே செக்டரை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு மோனோபோலியாக தான் இருக்காங்க. இன்னமும் நம்ம ரயில்வே வந்து பார்த்தீங்கன்னா குரோத் ஆக குரோத் ஆக இன்னும் நிறைய பேர் ட்ராவல் பண்ண பண்ண இவங்களுக்கான ரெவன்யூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே தான் இருக்கும். கரண்ட் ப்ரைஸ் எழுநூற்றி ஆறு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் அதிகமாகிருக்கு. மார்க்கெட் கேப்பை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறாயிரம் கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ நாற்பத்தி ரெண்டில் இருக்குது. இண்டஸ்ட்ரி பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்றில் இருக்குது. ஆர்ஓசி நாற்பத்தொம்பது பர்சன்டேஜ், ஆர்ஓ முப்பத்தேழு பர்சன்டேஜ், ஆர்ஓஐசி முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், ஓபிஐ முப்பத்தி மூணு பர்சன்டேஜில் இருக்குது. ஓவரால் அந்த பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். இதுவே ஒரு பிரைவேட் கம்பெனியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டாக்குக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப அதிகமான வேல்யூஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இன்ட்ரென்சிக் வேல்யூ முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பதுல இருக்குது. பிஜி ரேஷியோ ஒன்று புள்ளி ஏழு ரெண்டில் இருக்காங்க. டெப்டி ஈக்விட்டி ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்த்தா கூட பதிமூணு புள்ளி ரெண்டில் இருக்குது. இவங்களோட சிஏஜிஆரை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் சேல்ஸ் growth பதினாறு பர்சன்டேஜ், ப்ராஃபிட் growth பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜில் இருக்குது. ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் இருபது பர்சன்டேஜ். ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தேழு பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. ஓவரால் அந்த பர்சன்ட் எல்லாமே சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். நம்ம ஆறு கம்பெனி பார்த்துட்டோம். முன்ன சொன்ன மாதிரி இந்த ஆறு கம்பெனி மட்டும் இல்லைங்க, இன்னமும் ரயில்வே செக்டாரில் நிறைய கம்பெனி இருக்குது. அதனால் என்ன அனலைஸும் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேங்கிற கம்பெனி வந்து முதலீடு வந்து பண்ணுங்கள்.